நாகப்பட்டினம் மாவட்டம் ஸ்ரீ நவநீதீஸ்வரர் தேவஸ்தானத்தைச் சேர்ந்த சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்தில் நடைபெற்ற கந்தசஷ்டி விழாவினை THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு ரத்தின சுருக்கமாக வழங்குகின்றது.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா.
எண்ணமதில் திண்ணமாதாய் எப்போதும் வருவாயப்பா, ஏற்றியுனை பாடுகிறேன் ஏரகத்து முருகா முருகா.
என்ன
திருவெண்ணைநாதர் என்ற நாமத்துடன் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற சிவபெருமான் இங்கு அம்பாள் வேல்நெடுங்கண்ணி அம்மனாக இங்கு காட்சி தருகின்றார். சிக்கலிலே வேல் வாங்கி செந்தூரிலே சம்ஹாரம் என்று கூறுகின்றது கந்தபுராணம். சிவபெருமானுடைய பன்னிரண்டு கரத்தில் பதினோரு கரத்தில் ஆயுதங்கள் வழங்கப்பட்டு விட்டன. பன்னிரெண்டாவது கரம் எங்கு அபயகரமாக ஆகிவிடுமோ என்று சிவபெருமான் சக்தியிடம் சக்தி வேலை தர, அந்த சக்தி வேலை முருகப்பெருமானுக்கு தந்த இடம் சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயம் என்கின்றது கந்தபுராணம். அப்படி சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக வேல்நெடுங்கண்ணி அம்மனிடம் இங்கு வேல் வாங்கக்கூடிய காட்சியை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள் இங்கு குவிகின்றனர். இந்த கந்தசஷ்டி விழாவானது தொடர்ந்து நடைபெறுகின்ற அந்த பதினோரு நாட்கள் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் கலை நிகழ்வுகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் முருகப்பெருமான் வள்ளி தேவயானையுடன் எழுந்தருளி சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்தைச் சுற்றியுள்ள அந்த நான்கு வீதிகளில் தினந்தோறும் வலம் வருகின்ற காட்சியை காண்பதற்காகவும் அந்த ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த கந்தசஷ்டி விழாவில் ஏராளமான பக்தர்கள் நாள்தோறும் கலந்து கொண்டு அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற்றார்கள் என்று சொன்னால், உண்மையிலேயே சிக்கல் சிங்காரவேலவருடைய ஆலயத்தில் முருகப்பெருமானை பார்ப்பதற்கும் அந்த முருகப்பெருமானுடைய அழகினை காண்பதற்கும் கண்கள் கோடி வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி முருகப்பெருமான் அந்த தேரிலே பவனி வருகின்ற காட்சி சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்தினுடைய அந்த ராஜ வீதிகளில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அசைந்தாடும் தேரிலே தேவயானையுடன் முருகப்பெருமான் அந்த மக்களை பார்ப்பதற்காக வருடத்தில் ஒரு முறை தேரிலே பவனி வருகின்ற காட்சியை தான் உங்களுக்கு THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த சிங்காரவேலவர் ஆலயத்தில் நடைபெற்ற இந்த கந்தசஷ்டி விழாவில் அந்த ஊரை சுற்றியுள்ள மக்கள் அத்துணை பேரும் பக்தி சிரத்தையுடன் அந்த வேலவருடைய தேரை இழுத்துச் செல்வதாக இருக்கட்டும், தினந்தோறும் அம் அந்த வாகனத்தில் ஒவ்வொரு வாகனத்திலும் முருகப்பெருமான் எழுந்தருளும் போதும் அந்த முருகப்பெருமானையும் வள்ளி தேவயானையும் சுமந்து கொண்டு அந்த இளைஞர்கள் ஒற்றுமை உணர்வுடன் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளுடன் அந்த ஊரைச் சேர்ந்த அத்துணை பேரும் இங்கு அவ்வளவு ஒரு அழகாக இந்த விழாவினை நடத்தி முடித்திருக்கின்றனார்கள் அப்படி தான் சொல்ல வேண்டும். அந்த விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கான ஒரு மரியாதையை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற காட்சியை ஆலய வளாகத்தில் கண்டு கொண்டிருக்கின்றோம். வள்ளி தேவயானையுடன் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற சிக்கல் சிங்கார வேலவர் ஆலயத்தில் வேல் நெடுங்கண்ணி அம்மனிடம் வேல் வாங்கும் நிகழ்ச்சியினை பார்ப்பதற்காகவும் அந்த சூரசம்ஹார நிகழ்விற்காகவும் ஏராளமான பக்தர்கள் இந்த ஆலயத்திலே திரள்கின்றனர். தேரிலே காத்திருக்கின்ற, அதாவது வேல் நெடுங்கண்ணி அம்மனிடம் வேலை வாங்குவதற்காக தேரிலே காத்திருக்கின்ற முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவயானுக்கும் அந்த நெய்வேத்திய பிரசாதமானது கொண்டு வரப்படுகின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். நெய்வேத்தியம் முடிந்த பிறகு மாலை நான்கு மணிக்கு திறவாத நெடுங்கதவு திறவாதோ என்று காத்திருக்கின்றார்கள் பக்தர்கள் கூட்டம். இன்னும் சற்று நேரத்திலே கதவு திறந்தவுடன் பக்தர்கள் உள்ளே அனுமதிக்கப்படவிருக்கின்றனர்கள். அதனைத் தொடர்ந்து தேரிலே எழுந்தருள் இருக்கின்ற முருகப்பெருமான் வள்ளி தேவயானையுடன் தன்னுடைய தாயான வேல் நெடுங்கண்ணி அம்மனிடம் அம்பாளிடம் வேலை வாங்குவதற்காக அப்படி ஒரு ஆக்ரோஷத்துடன் அவ்வளவு ஒரு தாண்டவம் ஆடிக்கொண்டு அந்த முருகப்பெருமான் வரக்கூடிய காட்சியை காண்பதற்காக அந்த ஆலயத்தினுடைய இரு மருங்கிலும் பக்தர்கள் கூட்டமானது கந்தசஷ்டி கவசத்தை பாடிக்கொண்டும் கந்தபுராணத்தினுடைய பெருமையை பேசிக்கொண்டும் இங்கு வருகின்ற காட்சி. இப்பொழுது மேலவாத்தியங்கள் இசைக்கப்பட்டு விட்டன. இன்னும் சற்று நேரத்திலே உயரதிகாரிகள் எல்லாம் அந்த ஆலயத்திற்குள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்திலே முருகப்பெருமான் அந்த தேரிலே இருந்து இறங்கி வந்து வேல் நெடுங்கண்ணி அம்மனிடம் வேலை வாங்குவதற்காக அந்த வேல் நெடுங்கண்ணி அம்மனிடம் வேலை வாங்கியவுடன் உக்கிரத்தில் ஆக்ரோஷத்தில் அந்த முருகப்பெருமானுடைய முகத்தில் வியர்வை சிந்தக்கூடிய நிகழ்வுதான் இந்த சிக்கல் சிங்கர் சிங்காரவேலவர் ஆலயத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வாக இங்கு பார்க்கப்படுகின்றது. இதை நான் கண்கூடாக THANJAI venkat யூடியூப் சேனலுக்கு படம் எடுத்த போது இதை கண்டேன். ஏனென்று சொன்னால் உள்ளே ஒரு ஆறு நாட்களாக நான் சென்றபோது எங்குமே அந்த வியர்வை துளிகள் பட்டதில்லை. ஆனால் அன்று மட்டும் அந்த வேலை வாங்கியவுடன் சுவர்கள் கதவுகள் அத்தனையும் வேர்வை கொட்டியதை உங்களுக்கு அடுத்தது பார்க்கலாம். இப்பொழுது முருகப்பெருமான் வள்ளி தேவயானையுடன் அந்த ராஜகோபுர வாசலை நெருங்கிவிட்டார். இதோ இந்த ராஜகோபுர வாசல் வழியாக சிக்கல் சிங்கார வேலவர் ஆலயத்தில் அந்த சிக்கலில் உள்ளவர்கள் அந்த சிவபெருமானை முருகர் வள்ளி தேவயானையுடன் இருக்கக்கூடிய சிவபெருமானை வேல் நடுங்கண்ணி அம்மனிடம் அழைத்துச் செல்கின்ற தங்கள் தோளில் மீது சுமந்து ஆனந்த கூத்தாடி ஆக்ரோஷத்துடன் இதோ இந்த முருகப்பெருமான் செல்லுகின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். இரு மருங்கிலும் பக்தர்கள் கூட்டம் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சரணகோஷங்கள் முழங்க இதோ இந்த அரோகரா அரோகரா என்று கத்திக்கொண்டு இதோ அந்த வாயிற்கதவானது திறக்க இப்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் வேல் நடுங்கண்ணி அம்மனிடம் ஒரு நிமிடத்தில் அந்த வேலை வாங்கி கொண்டு சிவபெருமான் தன்னுடைய மூலஸ்தானத்தை அடைந்து விடுகிறார். அந்த வசந்த மண்டபத்திலே எழுந்தருளார். அந்த வசந்த மண்டபத்திலே எழுந்தருளும் போதுதான் அந்த வியர்வையானது முத்து முத்தாக அவருடைய முகத்தில் கொட்டக்கூடிய காட்சி. இதோ அந்த வேல்நெடுங்கண்ணி அம்மனுக்கு நேராக சிவபெருமான் வந்து நிற்கின்றார். தன்னுடைய தாயிடமிருந்து சக்தி வேலை பெற்றுக்கொண்டு சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக தன் தாயின் முன்னால் வந்து நிற்கின்றார் வள்ளி தேவயானையுடன். முருகப்பெருமான் இன்னும் சற்று நேரத்திலே வேலை வாங்கி கொண்டு வசந்த மண்டபத்தில் எழுந்தருளக்கூடிய முருகப்பெருமானுடைய முத்து முத்தாக வியர்வை சேர்ந்தக்கூடிய நிகழ்ச்சியினை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த சிங்கார வேலைய வேலவர் ஆலயத்தில் திரண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். இதோ வேலவர் ஆக்ரோஷத்துடன் உக்கிரமாகவும் இதோ இந்த ஆடிக்கொண்டு இங்கும் அங்குமாக அசைந்து கொண்டு வேல் நடுங்கண்ணி அம்மனிடம் இதோ இந்த வேலை சிவாச்சாரிய பெருமக்கள் வேல் நடுங்கண்ணி தவசீலையாக இருந்த அந்த வேல் நடுங்கண்ணி அம்மனிடமிருந்து வேலை வாங்கி கொண்டு வருகின்ற அந்த காட்சி தான் கண்கள் கோடி வேண்டும். THANJAI venkat யூடியூப் சேனல் இதோ இந்த வேலை பெற்றுவிட்டார் சிக்கல் சிங்கார வேலவர். தொடர்ந்து இணைந்திருங்கள் THANJAI venkat யூடியூப் சேனலுடன்.
முத்தைத் தருபத்தித் திருநகை அத்திக்கிரை சொத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமற்குச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடி பேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தைப் பொறுதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக.
வேல் நடுங்கண்ணி அம்மனிடம் வேலை பெற்ற முருகப்பெருமான் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளியவுடன் அந்த கதவுகள் எல்லாம் வேர்த்து கொட்டுகின்ற அந்த வியர்வை சிந்துகின்ற காட்சி, அந்த கருங்கல் மண்டபமும் வியர்வை சிந்த அந்த காட்சியினை பக்தர்களுக்கும் வியர்வை சிந்த முருகப்பெருமானுக்கும் வியர்வை சிந்த அந்த சுவர்களெல்லாம் வியர்வை வழிந்தெடுக்கக்கூடிய காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டோம். சிக்கல் சிங்கார வேலவர் ஆலயத்தில் நடைபெற்ற இந்த சூர சம்ஹார விழாவில் தினந்தோறும் நாள்தோறும் முருகப்பெருமானின் திருப்புகழை பாடக்கூடிய கலை நிகழ்ச்சிகளும் பக்தகோடி பெருமக்கள் எல்லாம் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தும் இந்த கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொண்டனர். அங்கு உள்ள இளைஞர்கள் கூட்டமானது சூரசம்ஹாரத்திற்கு செல்லவிருக்கின்ற முருகப்பெருமானை சங்கநாதங்கள் முழங்க வரவேற்று அழைத்துச் செல்வதற்காக அந்த நவசேனர்கள் புடைசூழ நிற்கின்றனர். நிற்கின்ற காட்சியை தான் உங்களுக்கு THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றது. சிக்கல் சிங்கார வேலவனை போற்றி, வேல்நெடுங்கு அன்னையே போற்றி, நவநீதீஸ்வரரே போற்றி என்று சொல்லக்கூடிய சிக்கல் சிங்கார வேலவர் ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த நவசேனர்கள் புடைசூழ சூரனை சம்ஹாரிப்பதற்காக, சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக இன்னும் சற்று நேரத்திலே மேடவ வாகனத்திலே எழுந்தருளவிருக்கின்றார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் மேடவ வாகனத்திலே எழுந்தருளி சிக்கலிலே அந்த சூரசம்ஹார நிகழ்வினை நிகழ்த்தி காட்டுவதற்காக அங்கு சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்தில் உள்ள அந்த இளைஞர்கள் கூட்டமானது அங்கு நின்று கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்தை பற்றியும் சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்தினுடைய பெருமைகளை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு சிங்காரவேலவர் என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அத்தனை பதிவுகளும் ப பதிவிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த நிகழ்வையும் நீங்கள் கண்டுகளிக்க வேண்டும் என்று கூறி, இதோ இந்த நவசேனர்கள் வெற்றிவேல் வீரவேல் என்ற கோஷம் முழங்க மேடவ வாகனத்திலே இதோ இதோ முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை காண்கின்றோம். இதோ அந்த ஆலயத்தினுடைய வசந்த மண்டபத்திலிருந்து முருகப்பெருமான் சிவாச்சாரியார்களுடன் விண்ணை பிளக்கும் வேத மந்திரங்களுடன் சிக்கல் சிங்காரவேலவர் இளைஞர்கள் கூட்டமானது அந்த முருகப்பெருமானை வேல் நெடுங்கண்ணியிடம் வேலை பெற்ற அந்த முருகப்பெருமானை வள்ளி தெய்வ யானை மணாளனை இதோ அந்த மேடவ வாகனத்திலே அமர்த்தி சூரசம்ஹார நிகழ்விற்காக அழைத்துச் செல்கின்ற காட்சி. நவசேனர்களுடன் புறப்பட்ட முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தெய்வ யானையை திருமணம் செய்யக்கூடிய நிகழ்வும், அதற்கு அடுத்தாற்போல வள்ளியை மணம் முடிக்கக்கூடிய நிகழ்வினையும் இந்த கந்தசஷ்டி விழாவில் சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்தில் நடத்தி காட்டியது அத்துணை பக்தர்களையும் வெகுவாக கவர்ந்ததாகவே இருந்தது. அத்துணை நிகழ்வுகளையும் THANJAI venkat யூடியூப் சேனல் உங்களுக்காக சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்திலிருந்து வழங்கியமைக்காக பெருமைப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.
சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்காரவேலா, மக்களை ஒன்று சேர்க்க மார்க்கமருள்வாயா. சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்காரவேலா, மக்களை ஒன்று சேர்க்க மார்க்கமருள்வாயா. விக்கலுக்கு தீர்த்தமுண்டு, விம்மலுக்கு தீர்வும் உண்டு, நிம்மதிக்கு நீ இன்றி வேறேது மருந்து. விக்கலுக்கு தீர்த்தமுண்டு, விம்மலுக்கு தீர்வும் உண்டு, நிம்மதிக்கு நீ இன்றி வேறேது மருந்து. சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்காரவேலா, மக்களை ஒன்று சேர்க்க மார்க்கமருள்வாயா. மொழி என்றும் ஜாதி என்றும் மேலென்றும் கீழென்றும் வழிபடும் மனங்களிலே ஏன் இந்த முரண்பாடு? மொழி என்றும் ஜாதி என்றும் மேலென்றும் கீழென்றும் வழிபடும் மனங்களிலே ஏன் இந்த முரண்பாடு? வாசமுள்ள மலர்களுக்கு வண்ணத்தில் பேதமில்லை, பூசை பொருளாகிவிட்டால் மறிக்கொழுந்தும் பூவின் நிலை. இதயங்களுக்கு இது ஏனோ தெரிவதில்லை. சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்காரவேலா, மக்களை ஒன்று சேர்க்க மார்க்கமருள்வாயா.